வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளோட முழங்கை முழங்கால ஒரு கருப்பாக அப்படி படிஞ்சிருக்கும் இல்லையா, திட்டுன்னு கூட சொல்ல முடியாது, அவ்வளோ பெருசாக அதில் ஒரு ஸ்கார் மாதிரி ஒரு தழும்பு மாதிரியே இருந்து மொரடாக இருக்கும். ஸோ அதுக்குரிய ஒரு தீர்வு தான் ஒரு சின்ன பியூட்டி டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், நான் இங்கே ஒரு விஷயம் சொல்கிறேன். இது வர்றதுக்கான காரணங்கள்னு பெருசாக இல்லை. ரொம்ப நம்ம உரா நம்ம பெரிய ஒரு ட்ரெஸ்ஸோட உராயிறது, அப்புறம் இப்படி இப்படி இடிச்சுக்கிறது, ரொம்ப அதில் டஸ்ட்டு படுற மாதிரி இருக்கிறது, சன்னில் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான். ஆனால் ஆயுர்வேதா மட்டும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கொஞ்சம் உடம்புல வாயுக்கள் முதல்ல நல்லா இருக்குது, திடீர்னு எனக்கு கருப்பாக மாறி இருக்குது அப்படின்னா உடம்புல வந்து நம் வாயுக்கள் வந்து பேலன்ஸ்டாக இல்லை அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. ஸோ வாயுக்களோட தேக்கம் நிறையா இருக்கும்போது உடம்புல வாதம் அதிகமாகும் போதும் இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஜெனட்டிக்காகவே இப்போ நல்லா ஃபேராக இருக்கேன், எனக்கு மூட்டில் மட்டும் இப்படி எப்பயுமே முதல்ல இருந்தே இருக்குது அப்படின்னு ஜெனட்டிக்கலாக இருக்கிற பிரச்சனைக்கு உண்மையிலே ஒரு பெரிய சாரி தான் சொல்லணும். அதுக்கு எந்த விதமான தீர்வும் கிடையாது. மேபி இன்க்ரீஸ் ஆகாமல் பாதுகாத்துக்கலாம். பட் அதை விட்டுட்டு நல்லா தான் இருந்துச்சு, இப்போ திடீர்னு எனக்கு இப்படியெல்லாம் மாறி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெமடியை வாரத்தில் தொடர்ச்சியாக நாலு நாள் அப்ளை பண்ணுறது மூலமாக இந்த பேக்கை, அது மட்டும் இல்லாமல் ஒரு சீரம் இருக்குது. ஸோ அந்த சீரமை டெய்லி எப்பயும் வெளியில் போகும்போது கூட யூஸ் பண்ணலாம். ஸோ அப்படியும் தொடர்ச்சியாக யூஸ் பண்ணிட்டு வர்றது மூலமாக நல்ல ஒரு சேஞ்சை உங்களால் பார்க்க முடியும். அதுக்கு முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் இருக்குது, ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் இருக்குது, நான் அதையும் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி எல்லாரும் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கோட நல்லா அதுலேருந்து நல்லா மையாக அரைச்சி அதுலேருந்து சாறு எடுத்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். அது கூட ஆரஞ்சு பழ தோல் எடுத்து அதை நல்லா காய போட்டு அதையும் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த ரெண்டும் எப்பயுமே நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட் இந்த பொட்டேட்டோ, அதாவது உருளைக்கிழங்கும் இந்த ஆரஞ்சும். உருளைக்கிழங்கு ப்ளீச் பண்ணும், ஆரஞ்சு வந்து நல்லா கலர் கொடுக்கும், பிக்மெண்டேஷனுக்கு அவ்வளோ அருமையாக உதவி பண்ணும். ஸோ இது போக ரெண்டு சீக்ரெட் பவுடர்ஸ் இருக்குது. என்னென்னா அதிமதுர பொடியும் ஜாதிக்காய் பொடி, இந்த ரெண்டுமே வந்து ஈக்குவல் ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட சும்மா ஜஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூளும் போட்டு ஒரு பொடியாக இதை மூணையும் மிக்ஸ் பண்ணி ஒரு தனி பொடி வச்சுக்கோங்க. ஸோ எப்போல்லாம் நீங்கள் பேக் பண்ணணுமோ அந்த உருளைக்கிழங்கு போட்ட அந்த ஒரு தண்ணி, கொஞ்சம் ஆரஞ்சு தோலோட அந்த ஒரு பொடி, இந்த மூணு பொடிகள் கலந்த ஒரு கலவை, அதை தேவையான அளவுக்கு கலந்து ரோஸ் வாட்டரில் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நார்மலாக தண்ணி ஊற்றியும் கலக்கலாம். இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி பஞ்சில் நல்லா இதை தொட்டு, தேங்காய் எண்ணெயை தொட்டு மொதல் அந்த இடத்த நல்லா கிளென்ஸ் பண்ணி தொடச்சி எடுத்துருங்க.
எடுத்ததுக்கு அப்புறமா இந்த பேக் அப்ளை பண்ணி ஒரு குறைந்தது ஒரு இருபது நிமிடமாவது அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நல்லா தொடச்சி, நல்லா நீங்கள் நல்லா ஹாட் வாட்டர் வச்சு கூட துடைக்கலாம். ஹாட் வாட்டர் வச்சு தொடச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் ஒருக்க தேங்காய் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இதில் ஒரு முக்கியமான விஷயமே அந்த மாய்ஸ்சரைசிங் குறையிறதுனால தான் இந்த பிரச்சனை வருது. ஸோ இந்த பேக் போட்டதுக்கப்புறம் மறுபடியும் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் நிஜமான சோற்று கற்றாழை ஜெல், அதாவது நம்ம செடியிலேருந்து எடுக்க முடியும் அப்படின்னா அந்த ஜெல் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ஜெல் அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் கூட மஞ்சள் தூளும் கலந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆர்எல்ஸ் அந்த பேக்லேயே மஞ்சள் தூள் வந்து ஒரு பிஞ்ச் கலந்துக்கலாம். ஏன்னா மஞ்சள் தூள் வந்து ஒருவேளை ஏதாவது காயமாகி இன்ஃபெக்ஷன் ஆகி அது ஒரு மாதிரி சொ திருப்பி திருப்பி அதில் உராய்வு ஏற்பட்டு இன்ஃப்ளமேஷன் வீக்க மாதிரி இருந்து கருப்பாக மாறி இருந்தால் அந்த மஞ்சத்தூள் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக ஹெல்ப் பண்ணும். ஸோ ஆயில் வச்சு தொடச்சி எடுக்காமல் இந்த பேக்கை கண்டிப்பாக போடாதீங்க. இது ஒரு முக்கியமான டிப்ஸ் வச்சுக்கோங்க. ஸோ வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் இதை தாராளமாக நீங்கள் உபயோகப்படுத்தலாம். நைட் போட்டுகிட்டே கூட அப்படியே படுத்துடலாம். கொஞ்சம் காஞ்சோடனே போட்டிங்கனாலே நீங்கள் அப்படியே விட்டுறலாம். நைட் ஃபுல்லாக இருக்கட்டும். காலையில் எழுந்திரிச்சு ஹாட் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் சொன்ன மாதிரி தேங்காய் எண்ணெய் திருப்பி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைன்னா சோற்றுக்கற்றாழையோட ஜெல். ஓகே, இந்த ஒரு பேக்கே உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதுக்கப்புறம் ரெகுலராகவே டெய்லி நான் அப்ளை பண்ணால் இன்னும் கொஞ்சம் ஸ்மூதன் ஆகிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு இதே பவுடர்ஸ் எல்லாமே சீரமாகவும் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குரிய ஒரு பிளெண்ட் நான் சொல்கிறேன், ரெடி பண்ணிக்கோங்க. இருபத்தி ஐந்து எம்எல் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வாங்கிக்கோங்க. அது கூட பத்து சொட்டு ஜாதிக்காய் எசென்ஷியல் ஆயில், பத்து சொட்டு பச்சோலி எசென்ஷியல் ஆயில், பத்து சொட்டு அதிமதுரம் எசென்ஷியல் ஆயில், பத்து சொட்டு லெமன் எசென்ஷியல் ஆயில். ஸோ இந்த நாலும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை எப்பயுமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். இப்போ காலையில் ஆஃபீஸ் போகிறப்பையும் அப்ளை பண்ணிட்டு போகலாம். அதே மாதிரி திருப்பி வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு, வீட்டிலையே ரெண்டு தடவை. ஸோ டோட்டலி ஒரு த்ரீ டைம்ஸ் வந்து தாராளமாக இந்த சீரமை நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். ஏன்னா இதை வந்து நம்ம டெய்லி அப்ளை பண்ணுறதுனால. இது எல்லா சீரமும் ஆன்லைனில் கிடைக்கிது எசென்ஷியல் ஆயில். அதை நீங்கள் இந்த மாதிரி ஆயிலில் மிக்ஸ் பண்ணி ஒரு கண்ணாடி பாட்டிலில் வச்சுக்கலாம். இதை வெளியே வைக்கலாம், இதுக்கு எக்ஸ்பைரியே கிடையாது, ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு வரும். ஸோ சப்போஸ் இந்த எசென்ஷியல் ஆயில் வாங்கி உங்களால் சீரம் ரெடி பண்ண முடியலை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இந்த சீரம் மட்டும் நாங்கள் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். நீங்கள் இருபத்தைந்து எம்எல் செக்கிலாட்டின தேங்காய் எண்ணெயோடு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப எஃபெக்டிவான ரெண்டு ரெமெடி தான் இது. ட்ரை பண்ண ரெமெடிஸ் தான். ஸோ தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். அவ்வளோ நல்ல ரிசல்ட் இருக்கும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இதில் இருக்காது. ஸோ நிறைய பேருக்கு இன்றைக்கி இந்த முழங்கையில் கருப்பு இருக்கிறது ஒரு பெரிய வருத்தமாக இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் என்னோடய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.